வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து புதுசு கிடையாது. ஆரம்பத்தில் ஐம்பத்தி ரெண்டுலேருந்து கான்ஸ்டியூஷன் படி வந்தது தான். இது அம்பேத்கர் குறிப்பிட்டபடி வந்தது தான். ஐம்ப அறுபத்தேழு முடி. அப்புறம் இவங்க இஷ்டம் போல் ஆட்சி கலைச்சி இந்த காங்கிரஸ் பண்ண கூத்து, அதே காங்கிரஸுக்கு ஆட்சி காங்கிரஸ் சுதந்திரவாணி கலைச்சிட சொன்னார் காந்திஜி, செய்யலை. ஒரு குடும்பத்தின் பிடியில் போயிடுச்சு எங்கள் திமுக மாதிரி. ஆச்சா, அந்த தே காங்கிரஸையும் இப்போ இந்திய கூட்டணி வேண்டாங்கன்னா அந்த ஸ்டாலின் மட்டும் சுமந்துட்டு இருக்காரு. எத்தனை காலம் தெரியாது. அவங்களுக்கு இந்த மாதிரி கூட்டணி இல்லைன்னா வர முடியாது, நல்லா தெரியும். ஸோ இப்போ வந்து அமைதியாக இருக்க அப்படி உதயநிதி, அது என்னன்றது போக போக தெரியும். இந்த இந்த மாதிரிலாம் நிறையா போயிட்டுருக்கு. அங்கே இருக்க ஏதோ ஒரு சின்ன கட்சி பூராமே வெளியில் வந்துட்டான். வெளியில் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். இப்போ ஆதவ அர்ஜுனன்ற கூடிய திருமாவளவன் வந்தோடனே மேலே போய் டெல்லியில் போய் அமித்ஷா லெவல்லாம் பார்க்குறாங்க. இந்த மாதிரி நிறையா குழப்பங்கள் மாறி மாறி வருது. இது இப்படியே இருக்கும்போது இவர் அதான் சொல்கிறார். இப்போ அந்த பிசி கம்யூனிட்டி மாதிரிக்கெல்லாம் சேர்ந்தா அந்த இதுக்கு திமுகவுக்கு முன்னாடி இந்த திக சு சுயராஜ் மாதிரி கட்சியெலாம் ஆரம்பித்தாங்க. அப்போ காங்கிரஸ் வந்து இந்த ஃபாரின் கல்ச்சர் பண்ணுறான். இப்போ திமுக மட்டும் என்ன பண்ணுறான்? ஃபா அதைத்தானே இங்கே சுதந்திரம் கொடுக்காதுன்னு சொன்ன பெரியார், இவங்க தூக்கி பிடிக்கிற சொக்கால்டு பெரியார். அப்போது அதை மாதிரி இவங்க எல்லாமே ஃபாரின் அங்கே தான் ஒத்து ஊதுற ஆளுங்க, இங்கே மக்கள் விரோதம் தான் இருக்கும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. ஏன் எங்கள் அப்பா ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சொல்லியிருக்காரு கருணாநிதி, அப்புறம் இவர் எதுக்கு எதிர்க்கிறாரு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. இந்த காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது, இந்த கடத்துறது, ஈரோட்டில் மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. அவங்க வளர்ச்சிக்காக ஒரே வேலையாக முடிச்சிடலான்னு பார்க்குறாங்க சட்டசபை எதுக்கும். அது வந்து முப்பத்தி நாலில் தான் வரப்போகுது. இருபத்தொம்போதில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இருபத்தி ஆறு டு இருபத்தெட்டு காலத்தில் இருபத்தி நாலுலேருந்து உள்ள சட்டசபையை மட்டும் இருபத்தொம்போதுக்கு எடுத்துப்பாங்க. எக்ஸாம்பிள், இப்போ தமிழ்நாடு இருபத்தாறு வருதுன்னா அது மூணு வருஷம் கழிச்சு இருபத்தொம்போது எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி முன்ன பின்ன உள்ளதை எடுத்துப்பாங்க. ஏன் முப்பத்தி நாலுன்னா அது ஒரு ஒரு இன்னொரு செட் ஆஃப் இது கொடுக்குறாங்க. அப்போ முப்பத்தி நாலு வரும்போது எல்லாமே மொத்தமாக வரும் அப்படிங்கிறது தான். இதில் ஒன்றும் எதுவும் பாதிப்பு இல்லை. இவங்களுக்கு என்ன பயம்னா நம்ம வந்து இந்த மாதிரி அட்டூழியம் பண்ணி வர முடியாது, வேறு என்ன இருக்குது அதில் அப்படிங்கிறது. ஜாயின்ட் பார்லிமெண்ட் கமிட்டி போய் தான் வரப்போகுது. டைம் கொடுக்க போகிறாங்க. இருபத்தாறு எப்படியா இருந்தாலும் பண்ணித்தான் ஆகணும். இருபத்தாறு பண்ணால் இருபத்தொம்போது பண்ணால் முப்பத்தி நாலு பண்ணாலும் அது இருபத்தாறு சட்டத்தை வந்து இருபத்தொம்போது நடக்கிற பார்லிமெண்ட் நடக்க போகுது. அந்த முன்ன பின்ன இருக்கிறதெல்லாம் முப்பத்தாறு வேறு கம்ப்ளீட் எல்லாம் நடக்க போகுது. அவ்வளோதான் வித்தியாசம். இதில் போய் எந்த கட்சிக்கும் ஆபத்து இல்லை. அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அப்போனா அம்பேத்கர் அவர் சொன்ன சட்டத்தை மீறுறாங்களா? எந்த சட்டத்தை வேணால் மீறுவாங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சம் போகுது.
அப்புறம் அந்த பாட்சா அந்த அவர் வந்து நிறையா பேர் எண்பது பேர் இறந்து இந்த மாதிரிலாம் ஆன அந்த பரோலில் வந்த பா பாட்ஷா இறந்து போனது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு நைன்டி எயிட். அதுக்கு வந்து போலீஸை கண்டித்து இருபதில் கருப்பு தினம் கோவை பாஜக இந்து அமைப்புகள் முடிவு. அது வந்து பண்ண போகிறாங்க. கோவை மிகப்பெரிய குண்டுவெடிப்பு நிகழ்த்திய பாட்சா பரோலில் இந்த சாலி இது வெளியில் விட்டு இப்போ இறந்து போயிட்டார் அந்த நபர். அதுக்கு அவ்வளோ உயிர் சேதாச்சு. வெளியில் விட்டு இப்போ வந்து என்னென்னா எண்ணெயால் தேடப்பட்ட நபர்களும் பங்கேற்றுள்ளனர். ஊர்வலமாக சென்று மக்களுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி அவர்களது நோக்கம். அது போலீஸார் அனுமதிக்க வன்மையாக கண்டிக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து இருபதாம் தேதி இவங்க வந்து போலீஸை கண்டித்து போராட போகிறாங்க. இது என்னத்தை சொல்கிறது, இந்த மாதிரி தான் ஆட்சி எங்கே பார்த்தாலும். இப்போ அண்ணாமலை சொன்ன மாதிரி மித்து மாணவர்கள்லாம் வந்து தென் மாவட்டங்களில் மாணவர்கள்லாம் இங்கே வர்றான் படிக்கிறதுக்கு ப்ளஸ் டூ முடிச்சு, அவனை வச்சு உள்ளே வந்து கல்லூரிக்குள்ளே இந்த மித்து இந்த இப்போ ரெண்டு ஸ்டாம்ப்பு மாதிரி உள்ளது எல்லாம் கொடுக்குறாங்க. அது போலீஸே திணற வேண்டியிருக்கு. இப்போ அதனால யாராவது வாடகைக்கு இருக்காங்கன்னா இந்த வாடகைக்காரங்களை கேட்குறது, கே கேட்டு கொடுக்காதீங்க, பெற்றோர்கள் கூடி கான்டாக்ட் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு. ஏன்னா அவனை வச்சே உள்ளே பெனிட்ரேட் பண்ணுறான் இந்த கல்லூரிக்குள்ளே போதை போதை வஸ்துக்களை. அவன் தென் மாவட்டங்களில் அந்த பையனை கூப்பிட்டு நீ காலேஜில் சொந்த செலவில் படிக்க வச்சு அவனுக்கு சாப்பாடும் கொடுத்து இந்த மாதிரி டெவலப் பண்ணுறது. இது கோவையில் இருக்குதுன்னு சொல்லி தகவல் வருது. கோவை மட்டும் எல்லாம் தான் இருக்கும் இப்போ. அப்போ இதுக்கு திணற வேண்டியிருக்கு, எப்படி அதை பிடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்சிங்காக இருக்குது போலீஸுக்கு. இந்த மாதிரி தான் திராவிட மாடல் பண்ணுவான். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கும் அறவே. ஸோ அட்டர் ஃபெயிலியர், அண்ணாமலை சொன்ன மாதிரி திமுகன்ற ஒரு அட்டர் ஃபெயிலியர். அதை புரிஞ்சிருந்து மக்கள் தெளிவாக இருக்கணுன்றது தான் இதில் கான்செப்ட்டு. அதுக்கேற்ற மாதிரி கட்சிகள் ஒன்று சேரணும். ஒன்று சேர்ந்தால் தான் இது முடியும். இதில் வந்து அதான் சொன்ன மாதிரி இன்னொரு ஆறு மாதங்கள் ஆனால் தான் தெரியும். அதுக்கடையில் பாத யாத்திரை வர்றதில் மோடியும் பங்கேற்கிறாரா, இனிமேல் தான் அதை பற்றியெல்லாம் ஒரு டாக்ஸ் போகிறது தெரிய வரும். பார்க்கலாம் இன்னும் என்னென்னு. இதை அவங்க என்ன ஃபைல்ஸ் போடுறாரு, அதில் என்ன இதாக போகுது, வைப்ரேஷன் எல்லாம் இருக்குது. மேலே என்ன செய்ய போகிறாங்க, இதெல்லாம் நம்ம அடுத்து சில நாளில் தெரிய வரும். பார்ப்போம். நன்றி.